புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் திமுக என்ற கட்சி தவிர மற்ற அனைத்து கட்சியினரும் எம்ஜிஆர் மீது தனிப்பட்ட மதிப்பு மரியாதை வைத்திருந்தனர். அதனால் எந்த ஒரு போராட்டம் மறியல் என்றாலும் புரட்சி தலைவரிடம் அனுமதி கேட்பது வழக்கமாகும். அந்த வகையில் கம்யூனிஸ்ட் கட்சியும் விதிவிலக்கு அல்ல. அவர்கள் எப்போதும் ஏதாவது ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்பதற்காக கட்சியில் முக்கிய பிரமுகர்கள் 10-15 பேர் ஒன்று கூடி புரட்சி தலைவரிடம் அனுமதி கேட்கச் செல்வார்கள். அப்படி செல்பவர்கள் புரட்சி தலைவரை கண்டதும் அவருடைய விருந்தோம்பல் உபசரிப்பு, அன்புடன் கட்டி அணைத்து அவர்களை வரவேற்கும் பணிவு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்பதற்கு முன்பு இவர் கேட்டு ஆச்சரியப்பட செய்து விடுவார். அதனாலே அவர்கள் வந்த நோக்கம் மறந்து திரும்பி விடுவார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் சென்று புரட்சி தலைவரின் அன்பில் கட்டுப்பட்டு திரும்புவது வழக்கமாகியது. இப்படியே சென்றால் நாம் போராட்டம் நடத்துவது எப்படி, நம்ம எதிர்ப்பை எப்படி காட்டுவது என்பது புரியாமல் தவித்தனர். பிறகு ஒரு முடிவு செய்தனர். 10-15 பேர் போனால்தான் எம்ஜிஆர் விருந்தோம்பல் உபசரித்து அனுப்புகிறார். அதே 500-1000 பேர் சென்றால் அவரால் எப்படி அனைவருக்கும் உணவு கொடுக்க முடியும்? அதனால் ஒரு முறை அப்படி செய்வோம் என்று முடிவு செய்து புரட்சி தலைவருக்கு எந்தவித தகவலும் சொல்லாமல் திடீரென்று ஒரு நாள் சுமார் 1000 பேருக்கு மேல் ஒன்று கூடி புரட்சி தலைவரின் அலுவலகம் நோக்கி மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊர்வலமாக சென்றனர். கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஏதோ கோரிக்கை வைக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஊர்வலம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி புரட்சி தலைவருக்கு தெரிவிக்கப்படுகிறது. உடனே தனது உதவியாளரை அழைத்து, வந்தவர்கள் அனைவரும் வெயிலில் நிற்க வேண்டாம், அவர்களது கோரிக்கை எதுவாயினும் நிறைவேற்றுகிறேன், சிறிது நேரத்தில் வருகிறேன், அதுவரை அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் இருக்கச் சொல்லுங்கள் என்று தகவல் கூறி அனுப்பினார். உதவியாளர் புரட்சி தலைவர் சொன்ன தகவலை ஊர்வலம் வந்தவர்களிடம் கூறுகிறார். அவ்வளவு பேரும் அருகே உள்ள திருமண மண்டபம் சென்றனர். அங்கே சென்றவர்கள் மிகப்பெரிய அதிர்ச்சியானார்கள். காரணம், வந்திருந்த 1000 பேருக்கும் பிரம்மாண்டமான சபமந்தி அறுசுவை உணவு பரிமாற தயாராக இருந்தது. அங்கு உள்ளவரிடம் கேட்டதற்கு தலைவர்தான் நீங்கள் வருவீர்கள் என்பதால் உணவு தயாராக இருக்கச் சொன்னார் என்றனர். 1000 பேரும் வயிறு நிறைவுடன் உணவு உண்டு சென்றனர். உண்ட உணவுக்கு நன்றி சொல்வதா அல்லது போராட்ட கோரிக்கை வைப்பதா என்று புரியாமல் தவித்தனர். கம்யூனிஸ்ட் தலைவர் கல்யாண சுந்தரம் இதை பற்றி புரட்சி தலைவரிடம் கேட்டார். உங்களுக்கு இவ்வளவு பேர் வருவார்கள் என்று முன்பே தெரியுமா? இத்தனை பேருக்கு உணவு கொடுக்கப்பட்டது எப்படி சாத்தியமானது என்று கேட்டார். அதற்கு புரட்சி தலைவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? 1000 பேர் என்பது குறைவு. அடுத்த முறை 20,000 பேரை அழைத்து வாருங்கள். அத்தனை பேருக்கு உணவு தரக்கூடிய தகுதியை ஆண்டவன் உங்கள் மூலம் தருகிறார். உங்கள் கோரிக்கை போராட்டம் எல்லாம் என் கண்ணுக்கு தெரியல. வந்தவர்கள் எத்தனை பேர் பசியில் இருப்பார்கள், எந்த சூழ்நிலையில் வந்திருப்பார்கள் என்பதை நான் அறிவேன்.
உங்கள் போராட்ட கோரிக்கை எப்போது வேண்டுமானாலும் நிறைவேற்றலாம், அது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் வயிறு போராட்டம் அந்த நேரத்தில் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். முதலில் வயிற்று பசியை போக்குவோம், பிறகு மற்றதை பார்ப்போம் என்பதுதான் என் மனதில் தோன்றியது தவிர மற்றபடி இனிமேல் தான் சிந்திக்கணும் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவர் பதிலை கேட்டதும் கல்யாண சுந்தரம் தன்னை அறியாமல் புரட்சி தலைவர் கைகளை பிடித்து கண்ணீர் மல்க முத்தமிட்டார்.